السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قال آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தினத்திலே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரிய பெரிய சகோதரர்களே, நாம் நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டிய, ஈமானை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இன்றைய நாளிலே எங்கு பார்த்தாலும் ஈமானுக்கு எதிரான விஷயங்கள், ஓரிரை கொள்கைக்கு எதிரான விஷயங்கள் என்பது பல இடங்களிலே பரவலாகி இருக்கிறது. அதிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மை படைத்த இறைவனை அதிகமாக நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா திருமறையிலே இப்படி சொல்லுவான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கதீரா. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அதே போன்று குர்ஆனிலே பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் தஆலா அதிகமாக நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அந்த நினைவு கூறுதல் உங்களை காப்பாற்றும், உங்களை பாதுகாக்கும் என்பதாக குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகையால் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு நம்முடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமானது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏகத்துவ கலிமாவை, திருக்கலிமாவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். அது அல்லாஹுடைய சிந்தனையை உங்களுக்கு கொடுக்கும், ஷைத்தானிடமிருந்து உங்களை பாதுகாக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மிகச் சிறந்த திக்ர் எது என்று சொன்னால், அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு மிகச் சிறந்த வார்த்தை எதுவென்று சொன்னால், ஃபஅலம் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் மிகச் சிறந்த வார்த்தை என்பதாக திருமறையிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ஆகையால் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதற்கு, அல்லாஹுவை நம்முடைய சிந்தனையிலே கொண்டு வருவதற்கு ஆக மிகச்சிறந்த வார்த்தை, மிகச்சிறந்த வழி எது என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமாவை அதிகமாக நாம் மொழிந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், அதிகமாக அந்த கலிமாவை திக்ர் செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் பல வழிகளிலே நாம் பாதுகாக்கப்படுவோம். அல்லாஹுடைய சிந்தனையிலே நாம் கண்டிப்பாக இருப்போம். ஷைத்தானுடைய அந்த தூண்டுதலிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அன்புமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை ஓதிக்கொள்ளுங்கள். அதிகமாக நீங்கள் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படக்கூடிய பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த இரண்டும் உங்களை பாதுகாக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் இதற்குரிய காரணத்தை கேட்டார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் இருக்கிறானே, அவன் மக்களை எல்லா வழிகளையும் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பான். எப்படியெல்லாம் மக்களை வழிகெடுக்க வேண்டுமோ அந்த வழிகளிலெல்லாம் அவன் வழியை தேடி அவன் வழிகெடுத்துக் கொண்டிருப்பான். ஆனால் எந்த ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து விடுகிறாரோ அந்த மனிதர் பாதுகாக்கப்படுவார். ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார். ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கூடுதலாக இன்னொரு வார்த்தையும் சொல்லுகிறார்கள், இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு என்று சொல்லப்படக்கூடிய அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவையும் நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் முழுமையான முறையிலே ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதே போன்று நம்முடைய கண்ணுக்கு முன்பாக, நம்முடைய சிந்தனைக்கு முன்பாக, நமக்கு முன்பாக வேறு இறைவனுடைய மாற்றார்கள் சொல்லக்கூடிய வேறு கடவுளுடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டால், அந்த கடவுளுடைய பெயர்கள் சொல்லப்பட்டால், அந்த நேரத்தில் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை ஓதிக்கொள்ளுங்கள், அது உங்களுடைய ஈமானை பாதுகாக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நமக்கு முன்பாக நிறைய பாடல்கள் பாடப்படுகிறது. நாம் தெருவிலே செல்லும் போதும் சரி, அல்லது பல இடங்களிலே நாம் கடந்து கொள்ளும் போதும் சரி, நம்முடைய சிந்தனையை மாற்றக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய பல பாடல்கள், மாற்றார்களுடைய பாடல்கள், நம்முடைய உள்ளத்திலே ஊடுருவக்கூடிய பாடல்கள் எல்லாம் இருக்கிறது. அது மாதிரியான நேரங்கள்ல நாம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திருக்கலிமாவை ஓதும் போது இதிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லாத்து உஸ்ஸா இந்த இரண்டு கடவுள்கள் மாற்றார்களிடத்தில் மிக சிறந்த கடவுளாக அன்றைய காலத்திலே பார்க்கப்பட்டது. அவர்கள் எதற்கெடுத்தாலும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சத்தியம் செய்வதாக இருந்தாலும் கூட லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியம் என்பதாக சொல்லுவார்கள். அந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டால், இன்றைக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது, அதை நான் சொல்ல விரும்பவில்லை. நிறைய கடவுளுடைய பெயர்கள் இருக்கிறது. நமக்கு முன்பாக பேசுவார்கள், நமக்கு முன்பாக சொல்லுவார்கள், அதை சொல்லி சத்தியம் செய்வார்கள், அதை நமக்கு ஞாபகப்படுத்துவார்கள். நம்மிடத்தில் பேசும்போதே என்ன செய்வார்கள், அவருடைய வழக்கு மொழியாக அவருடைய கடவுள்களை பெயர்களை சொல்லி எல்லாம் பேசுவார்கள். அந்த நேரங்களில் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நம்முடைய மனதிலே அதிகமாக ஓதிக்கொண்டுள்ளோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், எனக்கு அற்புதமான ஒரு கலிமாவை சொல்லிக் கொடுப்பாயாக என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மூசாவே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இது எல்லாமே ஓதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லா மனிதர்கள் அத்தனை பேர்களுமே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற இந்த கலிமாவை ஓதிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எனக்கென்று தனியாக பிரத்யேகமாக ஏதாவது ஒரு வார்த்தையை எனக்கு நீ கற்றுக்கொடு என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். மீண்டும் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்கிறார். அது எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேசியிருப்பாங்க என்ற சிந்தனை எல்லாம் நமக்கு வராது. என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய, நேரடியாக பேசக்கூடிய ஒரு நபி என்று சொன்னால் அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். மூசா என்று சொன்னாலே கலீமுல்லா, அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடியவர் என்பதாக சொல்லுவார்கள். குர்ஆனிலே அதற்கு ஆதாரமும் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வே ஓதுங்கள், அதுதான் மிகச் சிறந்த வார்த்தை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கிறார். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், 7 வானங்கள் 7 பூமியையும் ஒரு தராசிலே வைக்கப்பட்டு லாயிலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை ஒரு தராசிலே வைக்கப்பட்டால் கனத்தால் லாயிலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை வைக்கப்பட்ட அந்த தராசு கீழே தாழ்ந்து விடும் என்பதாக அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொன்னால், 7 வானங்கள் 7 பூமியை விட தரமான, மிகச் சிறந்த, மிக உயர்ந்த, மிக அழுத்தமான ஒரு வார்த்தை இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை என்பதை அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில நாம் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தையை நாம் பற்றி பிடித்துக் கொண்டு விட்டோம் என்று சொன்னால், அந்த திக்ரை நாம் அதிகமாக ஓதும் போது அல்லாஹ் தஆலா நம்மை பல வழிகளிலிருந்து பாதுகாப்பார். ஷைத்தானிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான், தவறான ஊசலாட்டங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான், தவறான எண்ணங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். இது போன்று மாற்று கடவுள்கள் வேறு கடவுள்களை சொல்லும் போது அந்த சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்திலே எழுந்தால் அந்த மாதிரியான சிந்தனைகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்கிறான் என்பதாக இந்த வசனங்கள், இந்த நபிமொழிகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்று சொன்னால் இன்றைக்கு காலகட்டத்தில் நம்முடைய ஈமான்தாரிகள், நம்முடைய முஸ்லீம்கள் தொப்பி போட்டுக்கொண்டு, புர்கா அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வர வேண்டிய ஆண்கள், வீட்டிலே தொழ வேண்டிய பெண்கள் எல்லாம் இன்றைக்கு எதையதையோ வேண்டி எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறார்கள். நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோயில்களிலே போய் நின்று கொண்டிருக்கிறார்கள், குழந்தை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனும் தெளிவாக, மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது, நீங்கள் எந்த ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் கேட்டு பெற வேண்டும். உங்களுடைய செருப்பு வார் அருந்தாலும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களுடைய செருப்பு வார் அருந்தாலும் அதை குறித்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டுமே தவிர வேறு யாரிடத்திலையும் முறையிடக்கூடாது என்பதாக சொல்லக்கூடிய மார்க்கம் இது. அப்பேற்பட்ட அற்புதமான உன்னதமான ஒரு மார்க்கத்திலே பிறந்த நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் குழந்தை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, இன்னும் பல வர வேண்டும் என்பதற்காக வேண்டி கோயில்கள் ஏறி செல்வதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, இதுவெல்லாம் எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அழுத்தமாக அவருடைய உள்ளத்திலே பதியப்படாததின் காரணமாகத்தான். யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த கலிமா, திருக்கலிமா மிக அழுத்தமாக பதிந்து விடுகிறதோ அவருடைய சிந்தனையிலே ஹத்தல் மௌத், மௌத் வரைக்கும் வேறு எந்த விதமான சிந்தனையும் வராது, வேறு எந்த விதமான சிந்தனையும் வராது. எந்த ஒன்றாக இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னதை போன்று செருப்பு வார் அருந்தாலும் கூட நான் அல்லாஹ்விடத்திலே தான் கேட்டு பெறுவேன் என்ற அந்த சிந்தனை தான் வருமே தவிர, எதற்கெடுத்தாலும் மற்றவர்களிடத்திலே ஓடி செல்லக்கூடிய, மாற்றார்களிடத்திலே தேடக்கூடிய, மற்ற கடவுள்களிடத்திலே கையேந்தக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படாது. இன்றைக்கு வருத்தம், மிக வருத்தம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் எதையோ வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்கோ குளம் எல்லாம் ஏறி சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்கு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மனைவி மக்களுக்கு நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமாவினுடைய மகத்துவத்தை மிக அழுத்தமாக சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நாளைக்கு உங்களுடைய ஷஃபாஅத் எனக்கு வேண்டும். எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஷஃபாஅத் வேண்டும். உங்களுடைய ஷஃபாஅத் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, இந்த கேள்வியை யாராவது கேட்பார்கள் என்பதாக நான் எண்ணிக்கொண்டிருக்கவில்லை. இந்த கேள்வியை நீங்கள் தான் என்னிடத்திலே கேட்பீர்கள் என்று நான் நினைத்தேன். அதே போன்று நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். நாளை மறுமை நாளிலே என்னுடைய ஷஃபாஅத் யாருக்கு வேண்டும் என்று சொன்னால், யார் அதை விரும்புகிறாரோ அவர் இந்த உலகத்திலே வாழும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமாவை அவர் பற்றி பிடித்துக் கொண்டு விட்டால், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக அவர் ஓதிக்கொண்டிருந்தால் நாளை மறுமை நாளிலே என்னுடைய ஷஃபாஅத்திற்கு தகுதியானவர். ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்ட்ட ஷஃபாஅத் செய்வாங்க. யா அல்லாஹ், இவர் பாவங்கள் செய்திருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அதிகமாக மொழிந்திருக்கிறார், அதிகமாக ஓதி இருக்கிறார், இவருக்கு யா அல்லாஹ் நீ சொர்க்கத்தை தந்து விடுவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்வார்கள். அந்த சிபாரிசை குறித்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் யார் அதிகமாக ஓதுகிறாரோ அவருக்கு நாளை மறுமை நாளில் என்னுடைய ஷஃபாஅத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிபாரிசு உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு மிக்கவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் வேண்டும் என்று சொன்னால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பல ஊசலாட்டங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ரசூலுல்லாஹ் வந்து வஃபாத் ஆயிட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு வந்து ரொம்ப கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள வந்து உமர் ரலியல்லாஹு கடந்து செல்லும் போது, அஸ்ஸலாமு அலைக்கும் யா உஸ்மான், உஸ்மானே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டுமாக என்று சலாம் சொல்லுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அதுக்கு பதில் தரவில்லை. மீண்டும் சொல்லுகிறார்கள், பதில் தரவில்லை. மீண்டும் சொல்லுகிறார்கள், பதில் தரவில்லை. நேரடியாக என்ன செய்கிறார்கள் இவர்கள், உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் அல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, நான் 3 தடவைக்கு மேலேயும் சலாம் சொல்லி எனக்கு உஸ்மான் பதில் தரல, அவர் என்ன ஒரு இதுல இருக்காருன்னு தெரியல, ரசூலுல்லாஹ் வேற நம்ம இடத்துல இப்ப இல்லை, இந்த நேரத்துல வந்து இவர் இப்படி வந்து பண்றாரே என்பதாக அபூபக்கர் அல்லாஹ்ட்ட வந்து உமர் ரலியல்லாஹு போய் சொல்லுகிறார். உடனடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து உஸ்மான் ரலியல்லாஹ்ட்ட வராங்க. வந்து ரெண்டு பேருமே சலாம் சொல்றாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு பதில் சொல்றாங்க. அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் சலாம் சொல்லும் போது பதில் சொல்லல, இந்த நேரத்துல நீங்க இப்ப சலாமுக்கு பதில் சொல்றீங்களே என்று கேட்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, உண்மையிலேயே நீங்க எனக்கு சலாம் சொன்னது எனக்கு தெரியாது, நீங்க சலாம் சொன்னது என்னுடைய காதுல விழல, நீங்க சலாம் சொன்னதை நான் கவனிக்கல. சில நேரங்கள் நமக்கு அப்படி ஏற்படும், அது நான் உங்க சலாம் சொன்ன நீங்க கவனிக்கவே இல்லையே என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த மாதிரியான சில நேரங்கள் ஏற்படும் நமக்கும். அந்த மாதிரியாக உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க சலாம் சொன்னது என்னுடைய காதுல விழல, நான் கவனிக்கல என்பதாக சொல்கிறார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்ன நீங்க சலாம் சொல்லி கவனிக்காத அளவுக்கு என்ன சிந்தனையில இருந்தீங்க என்பதாக கேட்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க, இனி நம்முடைய நிலைகள் எல்லாம் என்ன ஆகும் என்பதாக நான் சிந்தித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தேன். இனி நம்முடைய வாழ்க்கைக்கு யார் வழிகாட்டியாக இருக்க முடியும்? இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உடனடியாக நமக்கு கொடுத்து கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடன் இப்பொழுது உயிரோடு இல்லை. இப்பொழுது என்னுடைய எல்லா விதமான விஷயங்களுக்கும் யார் வழிகாட்டுவார்கள், எனக்கு தெளிவு தருவார்கள் என்ற ஒரு கவலையோடு நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அந்த சிந்தனைகளை வேண்டுமானால் நான் மறந்திருக்கலாம். இதற்கு என்ன வழி செய்வது? இது மாதிரியாக சிந்தனைகள் எனக்கு அடிக்கடியாக உருவாகி கொண்டே இருக்கிறது என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க. இன்னைக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் இருந்திருந்தாங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, இன்னைக்கு மட்டும் ரசூலுல்லாஹ் இருந்திருந்தாங்கன்னா இது மாதிரியான ஊசலாட்டங்களுக்கு நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு பதிலை கேட்டிருப்பேன் என்பதாக சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் இதற்கு ஏற்கனவே பதிலை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு வச்சிருக்கிறேன். இது மாதிரியான மறதிகள், இது மாதிரியான சிந்தனைகள், தவறான சிந்தனைகள், இது மாதிரியான ஊசலாட்டங்கள் உள்ளத்தில் எழும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமாவை நீங்கள் அதிகமாக ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதிகமாக திக்ரு செய்து கொள்ளுங்கள், அதிகமாக அதை ஓதிக்கொண்டே இருங்கள். உங்களுக்கு இது மாதிரியான மறதிகள் வராது, சிந்தனை தடுமாற்றங்கள் வராது, ஊசலாட்டங்கள் வராது என்று எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நாம் ஓடக்கூடிய ஓட்டங்கள் என்பது மிக வேகமான ஓட்டங்கள். நாம் இன்றைக்கு பள்ளிவாசலை மறந்து, ஆகிரத்தை மறந்து துன்யாவோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். துன்யா வேண்டும் என்பதாக துன்யாவிற்காக வேண்டி உழைத்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசலுடைய தொடர்பு இன்றைக்கு நம்மிடத்திலே குறைவாக இருக்கிறது. அல்லாஹுடைய தொடர்பு, ரசூலுல்லாஹுடைய தொடர்பு, குர்ஆனுடைய தொடர்பு இதுவெல்லாம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், துன்யாவுடைய தேட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹுடைய மறதி என்பது நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்கு. பல சிந்தனை மாற்றங்கள் ஏற்படுகிறது, பல சிந்தனை தடுமாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான காலகட்டங்களை நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கலிமாவை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹுடைய ஞாபகம் வரும், ரசூலுல்லாஹுடைய ஞாபகம் வரும், பள்ளிவாசலுடைய ஞாபகம் வரும், குர்ஆனுடைய ஞாபகம் வரும். இந்த தொடர்பு நமக்கு எப்படி ஏற்படும் என்று சொன்னால் இப்படித்தான் ஏற்படும். நீங்க பெரியார்களிடத்துல கேட்டு பாருங்க, ஷேகுமார்களிடத்துல கேட்டு பாருங்க, உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக நீங்கள் ஏதாவது அவர்களிடத்துல முன்வைக்கும் போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதிக்கொண்டே இருங்கள். அது மிக கனமான வார்த்தை. 7 வானங்கள் 7 பூமியை விட மிகச் சிறந்த கனமான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு முன்பாக எந்த எதிரிகளும் முன் நிற்க முடியாது என்பதாக சொல்லுவார்கள். அந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள் என்பதாக நமக்கு பெரியார்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இதை காலம் முழுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருந்தார்கள். தன்னுடைய 63 வருடங்களிலே 23 வருடங்கள் மக்காவிலேயும் மதீனாவிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓங்கி ஒலித்த ஒரே வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை அந்த மக்களுக்கு மத்தியில் அழுத்தமாக சொல்லி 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 தான் வாழும் காலத்திலேயே கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை உருவாக்கி விட்டு சென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் தான் பறந்து விரிந்து இன்றைக்கு உலகம் முழுக்க சென்று இந்த தீனையும் இந்த இஸ்லாத்தையும் ஈமானையும் அல்லாஹ்வையும் ரசூலையும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற திருக்கலிமாவை இந்த உலகம் முழுக்க எடுத்து வைத்திருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, மிக கனமான ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். அதை நம்முடைய வாழ்விலே மிக அதிகமாக நாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஆஹிரு கலாமிஹி தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை மௌத்தாகும் போது யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கிறாரோ அவர் எந்த விதமான கேள்வி கணக்குமின்றி தஹலல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வளவு பவரான ஒரு வார்த்தை. பொதுவாக ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவர் இறந்ததிலிருந்தே அவருக்கு பலவிதமான விஷயங்கள் ஆரம்பிக்கப்பட்டுவிடும். அவர் குளிப்பாட்டப்படும் போதும் சரி, அவர் தூக்கிச் செல்லப்படும் போதும் சரி, அவர் கபரிலே வைக்கப்படும் போதும் சரி, வைக்கப்பட்டு விட்ட பிறகும் சரி, பலவிதமான விஷயங்கள் ஆகிரத்தினுடைய விஷயங்கள் அவருக்கு நடைபெற ஆரம்பித்து விடும். ஆனால் எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கிறாரோ அவருக்கு எந்த விதமான கேள்வி கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் லேசாக்கி தஹலல் ஜன்னா, அவரை சொர்க்கத்திலே நுழைவிப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பவரான ஒரு வார்த்தை. அது எப்படி நம்முடைய கடைசி காலகட்டத்தில் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய கடைசி காலகட்டத்தில் நம்ம மௌத்தாக இருக்கக்கூடிய நேரத்தில் சக்கராத்துடைய காலத்துல அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமா எப்பொழுது நம்முடைய சிந்தனையில வரும் என்று சொன்னால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹோடு நம்முடைய தொடர்புகள் அதிகமாக இருக்கும்போதுதான் அந்த சிந்தனைகள் கடைசியில வரும். பொதுவா நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்கும்போது, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிருது, வந்துருது. ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நம்முடைய வாழ்க்கைக்கு அது என்ன செஞ்சிருது, கிடைத்து விடுகிறது. அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹுக்கு நாம் பழகிவிட்டோம் என்று சொன்னால், அந்த வார்த்தையோடு நாம் அதிகமாக தொடர்பு கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை நமக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நமக்கு தருவானாக. அன்புமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மிகச் சிறந்த கலிமா என்பதாக குர்ஆன் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஷைத்தானுடைய தீண்டுதல்கள், உங்களுடைய ஊசலாட்டங்கள், என்ன ஊசலாட்டங்கள், உங்களுடைய தடுமாற்றங்கள், ஈமானிய தடுமாற்றங்கள், இன்னும் உலகத்தினுடைய எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு அருமருந்து என்னவென்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹுவை நீங்கள் அதிகமாக நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமாவை அதிகமாக நீங்கள் திக்ர் செய்து கொண்டே இருங்கள். அது உங்களுக்கு எல்லா விதமான பலனையும் அளிக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் கடைபிடிப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திக்ரை அதிகமாக நாம் ஓதிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அதிலிருந்து நமக்கு தீர்வை தருவானாக. நம்முடைய சக்கராத்துடைய நேரத்திலே, மௌத்துடைய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருக்கலிமா ஞாபகத்திலே வருவதற்கு அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.